Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். இன்று இரவு நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உன்னிடத்தில் இப்பொழுது சொல்ல வந்தேன். விடிய விடிய நடக்கக்கூடிய ஒரு காரியத்தை தெரிந்து கொள். எங்கு தெரியுமா? உன்னை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையின் இடத்தில் நடக்கப் போகிறது. அங்கே நடப்பது எங்கே உனக்கு தெரியாது என்பதற்காக, அது நடந்து முடிந்த பிறகு உன் செவிகளில் கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் அதை முன்பே உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். சில நிமிடங்களை உன் சாயப்பாவிற்காக ஒதுக்கி இதை முழுமையாக நீ கேட்டாலே போதும், நல்வாழ்க்கை உனக்கு அமையும். உனக்கு துரோகம் செய்துவிட்டு ஒரு கண்களுக்கு முன்னால் சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையை நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அன்பும் பாசமும் நான் வைத்தால் மட்டும் போதுமா? சாயப்பா, என் உயிராக உறவாக இருந்த என் உறவு என்னை விட்டு பிரிந்து என்னை இணைத்து கூட பார்க்க முடியாமல் தன் வாழ்க்கையை உண்டு தன் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்து கொண்டிருப்பது நியாயமா? இவர்களைப் போல இருப்பவர்களுக்கு ஒத்துமதி சொல்ல மாட்டீர்களா என்று என்னையும் கேள்விகள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றாய். இதற்கெல்லாம் சேர்த்துதான் உனக்கு பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். தான் வாழ்ந்தால் போதும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கை எப்போதும் நிலைக்காது குழந்தையே. மற்றவர்களை புண்படுத்தாமலும் மற்றவர்களின் வாழ்க்கையை பறிக்காமலும் ஒருவரின் மனதை காயப்படுத்தாமலும் வாழ்வது யாரோ, உதவிகள் செய்யவில்லை என்றாலும் உபத்திரவங்களை செய்யாமல் இருப்பது யாரோ, அவர்களுக்காகத்தான் நான் இறங்கி வருவேன். வாழ்வை கெடுத்துவிட்டு சந்தோஷமாக வாழ்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்காதா என்று நீ புலம்பாதே. அவர்களுக்கு உன் கண்கள் அறியும்படியான தண்டனையை கொடுப்பேன். உன்னை விட்டு பிரிந்த உன் துணை காரணங்களை கூட சொல்லாமல், உன் மனதில் இருக்கும் பாசத்தை புரிந்து கொள்ளாமல், ஈவு இரக்கங்கள் இல்லாமல் நீ என்னவோ செய்துவிட்டு போ என்று உன்னை உதறிவிட்டு சென்ற உன் துணை வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்றாரா? அது கனவிலும் நடக்காது என்று உன் துணைக்கு இன்று இரவு நான் சொல்லப் போகிறேன். உன் துணையோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை மலரும், இல்லை என்றால் உன் மொத்த வாழ்க்கையும் இழந்து தன்னந்தனியாக அனாதையாக நீ நிற்பாய் என்று உன் துணைக்கு இன்று நான் அறிவுறுத்த போகிறேன். ஆனால் அதை சற்று காயங்களோடும் சற்று வலிகளோடும் கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் பட்டு திருந்துபவர்கள், பட்டு பட்டால் மட்டும்தான் திருந்துவார்கள் என்று பிடிவாதமாக இருக்கும் இவர்களுக்கு இன்று இரவு நான் நடத்தப் போகும் நாடகத்தின் மூலம் உன் அருமை பெருமை பாசத்தை புரிந்து கொண்டு விடிந்தவுடன் உன்னை தேடி ஓடோடி வரப்போகிறார் உன் வாழ்க்கை துணை. இதெல்லாம் நடக்கும் என்று நம்புகிறாயா? நம்பிக்கை இல்லாமல் இதை கேட்காதே. சாயப்பா, நான் உயிரோடு உன் அருகில் இருக்கின்றேன் என்பதை நீ நம்பினால் இதை நம்பு. உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி ஓடோடி வரும் நேரம் வந்துவிட்டது. மனம் கலங்காமல் தைரியமாக இரு. எந்த நம்பிக்கையில் என் வாழ்க்கை கே என் வாக்கை கேட்கின்றாயோ அதே நம்பிக்கையில் காத்திரு. உனக்கான நல்ல முடிவை தர நேரம் காலம் நெருங்கிவிட்டது. உன்னை தேடி ஓடோடி வரும் உன் வாழ்க்கை துணையை வரவேற்க தயாராக இரு. நல்ல நிலைக்கு நீ வரப்போகிறாய். நல்லதொரு வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.